மூன்று ராஜாக்களின் வெளிப்பாடு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். மூன்று ராஜாக்களின் வெளிப்பாடு அல்லது மூன்று ஞானிகள், மூன்று அரசர்களின் வெளிப்பாடு. அவர்கள் கொடுத்த காணிக்கையிலே ஒரு வெளிப்பாடு இருக்கிறது. ஒவ்வொரு அரசரும் ஒவ்வொரு விதமான காணிக்கையை பாலகனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தண்டனிட்டு வணங்கி பரிசாக கொடுக்கிறார்கள். முதலாம் அவர் கொடுக்கின்றது பொன், தங்கம். தங்கம் யார் யாருக்கு கொடுப்பா? பெரியவர்கள், அரசர்கள் கொடுப்பார்கள். அப்ப தங்கத்தை பொன்னை கொடுப்பதன் வழியாக இவர்தான் நித்திய அரசர் என்பதை வெளிப்படுத்துகிறார். இரண்டாம் அவர் சாம்பிராணி நிறைந்த தூப கலசத்தை கொடுக்கிறார். அது ஆலயத்திற்கு ஆண்டவருக்காக காண்பிக்கப்படக்கூடிய ஒன்று. இவர் அரசர் மட்டுமல்ல, இவர்தான் கடவுள் என்பதை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிறார் தன்னுடைய பரிசின் வழியாக. மூன்றாம் அவர் வெள்ளை போலம், நறுமண தைலம். இவ்வையான நறுமண தைலம் இறந்தவர்களின் உடலிலே பூசப்படும். பிரியமானவர்களே, அப்படி என்றால் இவர் அரசர் மட்டுமல்ல, இவர் கடவுள் மட்டுமல்ல, இந்த உலகத்தை மீட்பதற்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுக்கிற மீட்பர் இவர்தான், இரட்சகர் இவர்தான் என்பதை இந்த உலகத்தை வெளிப்படுத்தும்படியாக, மரணத்தின் வழியாக அந்த உலகத்தை மீட்கெடுக்கிற மீட்பர் என்பதை, இரட்சகர் என்பதை வெளிப்படுத்தும்படியாக வெள்ளை போலத்தை, நறுமணமிக்க தைலமாகிய வெள்ளை போலத்தை அவர் அங்கே பரிசளிக்கிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த அரசர்கள் ஒவ்வொரு விதமான பரிசுகளை கொடுத்து பிறந்திருக்கிற பாலனாகிய இயேசு கிறிஸ்து யார் என்பதை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினார்கள். கிறிஸ்துவுக்குள் திருமுழுக்கு பெற்ற நாம் வார்த்தையை கை கொண்டு அந்த வார்த்தையின்படி நாம் நடந்து அந்த வார்த்தையின் வழியில் சென்று வரவிருக்கும் மீட்பரை, இரண்டாம் வரவிருக்கும் மீட்பரை இந்த உலகத்துக்கு இரட்சகர் என்று, இயேசு என்று, ஆண்டவர் என்று, ஆயர் என்று தீர்ப்பிட வர இருப்பவர் என்பதை இந்த உலகத்துக்கு நாம் வாழ்க்கையினாலே வார்த்தையினாலே அறிவிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.